ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் எப்பவும் போல் சூப்பராக இருக்கேங்க. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது, நான் ஒற்றையடி காதல் கதையாக இருக்கட்டும் அல்லது மீண்டும் ஒரு காதல் கதையாக இருக்கட்டும், ரெண்டு கதைகளுமே எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு கற்பனை, ஒரு இமேஜின், அவ்வளோதான். நீங்கள் அதை என்னோட கனெக்ட் பண்ணுறது உண்மையிலேயே எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, இன்னொரு பக்கம் சிரிப்பாக இருக்குது. எனக்கு அவ்வளோ தைரியமெல்லாம் கிடையாதுங்க. ஜான்வரியிலேருந்து நான் என்னோடய ஸ்டோரியெலாம் சொல்கிறேன். அது ரொம்ப ஜாலியாக, ஃபன்னியாக, சிரிக்கிற மாதிரி இருக்கும். நான் அவங்கள திரும்பவும் வாழ்க்கையில் சந்தித்தா அவங்ககிட்ட எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சந்திக்கிற மாதிரியான காதல் கதைகள் மட்டும்தான் இருந்திருக்கு எனக்கு. இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி பஸ்ஸில் வரும்போது நடந்தது தான். ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பொண்ணு ஆக்சுவலாக ஊருக்கு போகிறாங்க போல இருக்குது. அந்த பையன் சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். அந்த பொண்ணோட ஃபேஸ் நான் பார்க்கல, அவங்க முன்னாடி சீட்டில் தான் உட்காந்துருந்தாங்க. அந்த பையனோட ஃபேஸ் நல்லா ஸ்மார்ட்டான அழகான பையன், நல்லா நீட்டாக இங்கே ஒர்க் பண்ணுறான் போல இருக்கு. ஐடி கார்டோட தலைவர் இருந்தார். அவ்வளோ அழகான பேச்சு. என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க அதை பற்றி எனக்கு எதுவும் புரியலை, தெரியல, அதை பற்றி நான் கேட்டுக்கல. பட் எப்படி சொல்கிறது, பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு, பார்க்குறக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பஸ்ஸில் உள்ளவங்க எல்லாருமே அவனை கவனிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவனுக்கு எதை பற்றின ஞாபகமும் எதை பற்றின கவலைகளும் கிடையாது. கண்ணு நிறைய காதலோட அந்த பொண்ணை ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். பஸ்ஸில் கூட்டம் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் அவன் இறங்கிட்டான். இறங்கி ஜன்னலை பிடிச்சிக்கிட்டே கம்பியை பிடிச்சிக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தான். பஸ் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்ணில் அவன் விட்டால் அழுதுருவான். ஒரு கண் சிமிட்டினா கூட கண்ணீர் வெளில வந்துடும். அந்தளவுக்கு ஒரு கலங்கலாம். இன்றைக்கி நினச்சா சந்திச்சுக்கலாம், நினச்சா பேசிக்கலாம், நினச்சா வீடியோ காலில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய வசதிகள் இருந்தாலும் காதல் அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு பயங்கரமான எமோஷன். செம்மையாக இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. எல்லாருமே பார்த்துருப்பாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த பொண்ணோட ஃபேஸ் பார்க்க முடியல, நான் பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா அவங்க அந்த பொண்ணு அழகாக இருந்துடக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அவனுடைய லவ் அப்படிங்கிறது அவளுடைய வெறும் புற அழகுக்காக இருந்தால் இருந்துடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. இப்படி வளர்ந்து அழகாக இருந்துடக்கூடாது. ஏன்னா அவன் அவ்வளோ, அது நான் சொல்லும்போது உங்களுக்கு போர் அடிக்கலாம், இல்லைன்னா அதிகபட்சமான வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் நான் விஷுவலாக பார்த்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்த்த விஷயம். ஆனால் நான் நிறைய பேர்த்த டெய்லி சந்திச்சுட்டே இருக்கேன். பட் இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஃபீலிங்ஸை நம்மளால் உணர முடிஞ்சுது. இவங்க ரெண்டு பேரும் சேரணுமே அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இது. பஸ் கிளம்பிடுச்சு. அந்த பையன் ரொம்ப நேரம் நின்னவன் போயிருப்பான்.
எனக்கு பஸ் கூட்டமாகிடுச்சு. அடுத்தடுத்து நான் மறந்துட்டேன். அந்த பொண்ணை பார்க்கணும்னு நினச்சதை நான் மறந்தே போயிட்டேன். பட் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இன்னமும் அந்த அழகான விஷயங்கள், கவிதைத்துவமான விஷயங்கள் அதெல்லாம் நம்ம புத்திக்குள்ளே ஓடி இருக்குது. காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம புத்திக்குள்ளே வரும்போது அவ்வளோ முகம் பிரகாசமாகுது, உலகம் அழகாகுது, உலகத்தில் யாருமே இல்லை நாம மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகுது. நிறைய பைத்தியக்காரத்தனங்கள் தான். அறிவியல் பூர்வமாக யோசித்தா ஹார்மோன் சேஞ்சஸ் தான் இருந்துட்டு போகுது. எல்லாத்தையுமே அறிவியலாகவும் லாஜிக்காகவும் ப்ராக்டிக்கலாகவும் யோசிச்சோன்னா வாழ்க்கையில் ரசிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது இல்லையா? ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். எப்போ பார்த்தாலும் ட்ரையாக எதையாவது அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரியான அனுபவம் எனக்கு ரொம்ப அது எனக்கு என்ன சொல்கிறது, எனக்குள்ளே ஒரு நானே அப்படியே ரொம்ப டல்லாக வந்துட்டு இருந்தேன். அதை தாண்டி எனக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக என்ன நானே ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வார்மாக ஃபீல் பண்ணேன். ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். நான் ஃபீல் பண்ண விஷயத்த உங்கள்கிட்ட கரெக்டாக கன்வே பண்ணிட்டேன்னான்னு தெரியாது, பட் நான் ஹாப்பியாக இருக்கேங்க. Thank you.